நடைபெறுகின்ற சட்டமன்றத்தினுடைய இடைத்தேர்தல் எதனால் வந்தது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்க இருக்கின்ற வாக்காளர் பெருமக்கள், 2016 சட்டமன்ற பொது தேர்தல் மே மாதம் வந்த பொழுது தம்பிதுரை அவர்களால் அந்த தேர்தல் தள்ளி போனது. தேர்தல் தள்ளி போனதற்கு காரணம், ஒத்திவைக்கப்பட்டதற்கு காரணம் தம்பிதுரை. நேற்று நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்குகளில் 60% வாக்குகள் ஜோதிமணி அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்திருக்கின்றார்கள் தளபதி ஆசியோடு. எதிர்த்து போட்டியிட்ட தம்பிதுரை 25% முதல் 30% அவருக்கு வாக்குகளை மக்கள் வழங்கியிருக்கின்றார்கள். என்னை பொறுத்தவரை தம்பிதுரை 3இல் 1 பங்கு வாக்குகளைத்தான் அவரால் பெற முடியும். ஆனால் சகோதரி ஜோதிமணி அவர்கள் 3இல் 2 பங்கு வாக்குகளை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக நிச்சயம் டெல்லி செல்வார். அது நம்முடைய ஆதரவோடு. நம்முடைய அரவக்குறிச்சி ஒன்றியத்திற்கு காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை நாம் செயல்படுத்த வேண்டும். அந்த திட்டம் ஏற்கனவே திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு அரசனுடைய ஒப்புதலுக்கு சென்ற நிலையில் இந்த ஆளும் அடிமை அரசு அதை கிடப்பிலே போட்டிருக்கின்றார்கள். தேர்தலுக்காக ஒரு அறிவிப்பை மட்டும் வெளியிட்டிருக்கின்றார்கள். நிச்சயம் மே மாதம் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். தளபதி முதலமைச்சராவார். நாம் தான் அரவக்குறிச்சி ஒன்றியத்திற்குட்பட்ட 20 ஊராட்சிகளுக்கும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து சேர்ப்போம். அது தளபதியுடைய கரங்களால் தான் திறந்து வைப்பார்கள் என்ற உறுதியை உங்களிடத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரை ஆளும் கட்சியினர் அத்துணை அமைச்சர்களும் பணபலத்தையும் கொண்டு வந்து இறக்குவார்கள். அதையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு எப்படி நேற்று வாக்களித்தோமோ அதே போல இன்று நம்முடைய மக்கள் உறுதி ஏற்க வேண்டும். நம்முடைய அரவக்குறிச்சி தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் நடைபெறுகின்ற 4 சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் ஏற்கனவே நடைபெற்ற 18 தொகுதியில் 22 தொகுதிகளிலும் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி தான் அதிக வாக்குகளை உதயசூரியன் பெற்றது, தளபதி அவர்கள் பெற்றார்கள் என்ற வரலாற்று சாதனை நாம் உருவாக்கி தர வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்களிடத்திலே பாதம் பணிந்து வைத்து வாக்களிப்பீர் உதயசூரியன், வெற்றி பெறச் செய்வீர் உதயசூரியன்.